பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அவ்யக்த பாப்தாதா. டைட்டில் வந்து அன்பு மற்றும் சக்தி என்ற குணங்களின் சமத்துவம் பாபா சொல்லியிருக்காரு. பாபா சொல்றாரு, ஆத்மா அபிமானி ஆகி நினைவு யாத்திரையில் அமர்ந்திருக்கிறீர்களா அப்படின்ட்டு பாபா கேக்குறாரு. ஆத்மா அபிமானியா இருக்கீங்களா? நினைவு யாத்திரையில் கூட முக்கியமாக எந்த குணத்தில் நிலைத்திருக்கின்றீர்கள்? நினைவு யாத்திரையில இருந்தாலும் இப்ப எந்த குணத்துல நிலைத்திருக்கிறீங்கன்னு பாபா கேக்குறாரு. இந்த தெய்வீக குணத்துல எந்த குணத்துல இப்ப நிலைத்திருக்கீங்கன்னு கேக்குறாரு. நினைவு யாத்திரையில் இருந்த போதிலும் முக்கியமாக எந்த குணம் சொரூபத்தில் இருக்க வேண்டும்? பாபா அடுத்தது கேக்குறாரு, நீங்க நினைவு யாத்திரையில இருந்தா கூட எந்த குணம் சொரூபத்திலேயே உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. தற்சமயம் உங்களுடைய முக்கியமான குணம் எது? இப்போது உள்ள சமயத்துல உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய முக்கியமான குணம் எதுன்ட்டு பாபா கேக்குறாரு. இச்சமயம் விசேஷமாக அனைவரும் அன்பு சொரூப நிலையில் இருக்கின்றனர். பாபா சொல்றாரு, இப்ப இந்த சமயம் வந்து விசேஷமாக எல்லாரும் அன்பு சொரூப நிலையில இருக்கின்றனர். ஆனால் அன்பின் கூடவே நிகழ்காலத்தில் சூழ்நிலைகளின் அனுசாரம் எவ்வளவு அனுபவ சொரூபம் இருக்கின்றதோ, எவ்வளவு அன்பு சொரூபம் இருக்கின்றதோ அவ்வளவு சக்தி சொரூபமும் இருக்க வேண்டும்னு பாபா சொல்றாரு. பாபா சொல்றாரு, இந்த அன்பின் கூடவே நிகழ்காலத்துல இந்த சூழ்நிலையோட அனுசாரம் எவ்வளவு அன்பு சொரூபம் உங்க கூட இருக்குதோ அவ்வளவு சக்தி சொரூபமும் கூடவே இருக்கணும் அப்படின்ட்டு பாபா சொல்றாரு. அன்பு சொரூபத்து கூட சக்தி சொரூபமும் சேர்ந்து இருக்கணும்ன்றாரு. பாபா கேக்குறாரு, தேவிகளின் சித்திரங்களை கண்டி கண்டிருக்கிறீர்களான்னு கேக்குறாரு. தேவிகளோட சித்திரங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்களா பக்தி மார்க்கத்துல? தேவிகளின் சித்திரத்தில் முக்கியமாக என்ன விசேஷ தன்மை உள்ளது கேக்குறாரு. தன்னுடைய சித்திரங்களை எப்பொழுதேனும் கவனத்துடன் பார்த்திருக்கிறீர்களா? உங்களோட சித்திரத்தை நீங்க பார்த்திருக்கீங்களான்னு கேக்குறாரு. காளியை தவிர மற்ற தேவிகளின் சித்திரங்களை உருவாக்கும் பொழுது தேவிகளின் கண்கள் எப்பொழுதும் கனியா கனிவாகவே காண்பிக்கின்றனர். இப்ப நம்ம பார்த்திருக்கிறோம், காளி தேவி தான் ரொம்ப உக்கிரமா காமிப்பாங்க. மற்ற தேவிகள் வந்து அவங்க சிங்கத்தின் மேல அமர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு அஷ்ட கைகள் இருந்தாலும் ஆனா அவங்களோட கண்கள் மட்டும் எப்படி இருக்கும்னா கனிவாக தான் இருக்கும். நம்ம கோயிலுக்கு போகும்போது கூட பார்த்திருக்கோம், அன்பில் மூழ்கி இருக்கும் கண்களாக சித்திரம் வடிக்கின்றனர். அப்ப அந்த கண்களை பார்க்கும்போது பக்தி பக்தர்கள் வந்து அம்மா அப்படின்ட்டு அன்புல உரு அப்படியே உருகுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். கூடவே அவர்களுடைய முகத்தை வடிக்கும் பொழுது சக்தியின் சம்ஸ்காரம் வெளிப்படும்படி உருவாக்குகின்றனர். அப்ப அவங்க சித்திரம் உருவாக்கும் போதே இந்த மாதிரி எல்லாம் உருவாக்குறாங்க, அன்பாகவும் இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி அவங்களுடைய முகத்துல அந்த சக்தியின் சம்ஸ்காரம் வெளிப்படும்படியும் உருவாக்குன்றாங்க. அப்ப ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. எனினும் கண்களில் அன்பு, தயை, குளிர்ந்த தன்மை ஆகியவை தென்படுகின்றன. கண்கள்ல பார்க்கும்போது இதெல்லாம் தெரியுது.
தாய்மையினுடைய அன்பின் சம்ஸ்காரம் அந்த கண்களில் இருந்து வெளிப்படுகின்றது. அப்ப தாய் அன்பு வந்து அந்த சம்ஸ்காரம் அந்த கண்கள்ல இருந்து வெளிப்படுதுன்னு பாபா சொல்றாரு. அவர்கள் அமர்ந்திருக்கும் விதம் மற்றும் அவர்களுடைய வாகனம் அஸ்திர சஸ்திரங்களை காட்டுவது சக்தி ரூபத்தை வெளிப்படுத்துகிறதுன்னு பாபா சொல்றாரு. அவங்க உட்கார்ந்துருக்க அந்த போஸ், அவங்க எப்படி உட்கார்ந்துருக்காங்க அதை பார்க்கும்போது ஒரு சக்திசாலியா இருக்க மாதிரி தெரியும். அவங்க வாகனம் அஸ்திர சஸ்திரம் அதெல்லாம் காமிக்கும் போது எப்படி தெரியும், ஒரு சக்தி ரூபம் வெளிப்படுத்துது. ஆனா கண்கள் மட்டும் தாய் அன்பை வெளிப்படுத்துதுன்றார். அவ்வாறே சக்திகளாய உங்களுக்குள்ளும் இரண்டு குணங்கள் சமமா இருக்கணும். இந்த மாதிரி நீங்க சக்திசாலியாவும் இருக்கணும். அந்த தூய்மையோடைய அந்த சக்தி வந்து சக்தி ரூபமா தெரியணும் உங்களுக்குள்ள. அதே மாதிரி அந்த அன்பு, தாய் அன்பு இருக்கணும் பாபா சொல்றார். எந்த அளவு சக்தி சொரூபமாக இருக்கிறீர்களோ அந்த அளவு அன்பு சொரூபமாகவும் இருக்க வேண்டும். இதுவரை இரண்டும் இல்லை அப்படின்னு பாபா சொல்றார். அவ்வப்பொழுது அன்பின் அலையிலும் அவ்வப்போது சக்தி ரூபத்திலும் நிலைத்திருக்கீங்க. அப்பப்ப தனித்தனியா இருக்கிறீங்க. ரெண்டுமே இணைந்திருக்க வேண்டும் மற்றும் சமமா இருக்கணும். ஒண்ணு அதிகமா ஒண்ணு குறைவா அப்படிலாம் இருக்கக்கூடாது, சமமா இருக்கணும்ன்றார். இதுவே சக்தி ரூபத்தின் இறுதியான முழுமை நிலையின் அடையாளமாகும். சக்தி ரூபத்தோட இறுதியான முழுமை நிலையின் அடையாளம் இதுதான் பாபா சொல்றார். இப்போ முழுமை நிலையின் சம்பூர்ண அந்த முழுமை நிலையோட அடையாளம் இதுதான் பாபா சொல்றார். இத்தருணம் பாப்தாதாவிற்கு தனது குழந்தைகளின் நெற்றியில் என்ன தென்படுகிறது? தனது நெற்றியை பார்த்தீர்களா, என்ன இருக்கிறதுன்னு பாபா நம்மளை கேட்கிறாரு. பிராப்தியை பார்க்கிறீர்களா அல்லது நிகழ்கால சௌபாக்கியத்தின் நட்சத்திரம் ஜொலித்து கொண்டிருப்பதாக பார்க்கிறீர்களா அல்லது வேற ஏதேனும் உள்ளதான் பாபா கேட்கிறார். உங்க நெத்தியை நீங்க பாத்தீங்களா, அதுல என்ன தென்படுது? உங்களோட பிராப்தி, நீங்க என்ன பிரா அடைஞ்சிங்களோ அந்த பிராப்தியை பாக்குறீங்களா, இல்ல நிகழ்காலத்துல சௌபாக்கியத்தின் இப்போதைக்கு அந்த சௌபாக்கியத்தின் நட்சத்திரம், நிகழ்கால சௌபாக்கியத்தின் நட்சத்திரம் ஜொலித்துன்னு இருக்கிறத பாக்குறீங்களா? பாபா கிடைச்சிட்டாரு, எனக்கு எல்லாமே கிடைச்சிச்சுன்னு அந்த மாதிரி ஒரு சௌபாக்கியத்தின் நட்சத்திரம் ஜொலிச்சுன்னு இருக்கிறத பாக்குறீங்களா, இல்ல வேற ஏதேனும் உள்ளதா அப்படின்ட்டு பாபா கேக்குறாரு. மூன்று சம்பந்தங்கள் மூலம் மூன்று விஷயங்கள் தென்படுகின்றனன்னு பாபா சொல்றாரு. அப்போ உங்களோட இதுல இருந்து பார்க்கும்போது மூன்று சம்பந்தங்கள் மூலம் மூன்று விஷயங்கள் தெரியுது. அதனாலேயே உங்களுக்கு திரிசூலம் பரிசாக அனுப்பப்பட்டது. அதனால உங்கள்ட்ட மூன்று விஷயங்கள் தென்படுதுன்னு பாபா சொல்றாரு, மூன்று சம்பந்தங்கள் மூலம். அதனாலதான் உங்களுக்கு இந்த திரிசூலமே பரிசாக அனுப்பப்பட்டதுன்றார். சக்தியின் கையில வந்து திரிசூலம் இருக்கும். அந்த திரிசூலம் எதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பரிசா உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா இதுக்காக தான் அப்படின்ட்டு பாபா சொல்றாரு.
மூன்று நட்சத்திரங்களும் தென்பட்டு கொண்டிருக்கின்றன பாபா சொல்றார். அப்ப மூன்று நட்சத்திரங்களும் அதுல தென்பட்டு கொண்டிருக்கின்றனன்றாரு அந்த திரிசூலத்துல. ஒன்று வந்து எதிர்காலத்தினுடையது, ஒன்று அந்த பிராப்தி நீங்க என்ன அடைஞ்சிங்களோ அது அந்த எதிர்காலத்தினுடையது. இரண்டாவது வந்து நிகழ்கால சௌபாக்கியத்தினுடையது. இரண்டாவது என்ன அப்படின்னா, இப்ப நிகழ்காலம் நம்ம சௌபாக்கியம் அடைஞ்சிருக்கிறோம், பாபாவை அடைஞ்சிட்டோம்ல, எதை அடைய வேணுமோ அதை அடைந்து விட்டோம், அந்த சௌபாக்கியத்தினுடையது. மற்றும் மூன்றாவது பரந்தாமத்தில் உங்களுடைய ஆத்மாவின் சம்பூர்ண நிலையின் நட்சத்திரமாகும். இப்ப பரந்தாமத்துல போனோம்னா நம்ம இங்க தூய்மை அடைஞ்சு சம்பூர்ண நிலையில அங்க இருப்போம், சம்பூர்ண தூய்மை. அப்ப அந்த சம்பூர்ண நிலையத்தோட நட்சத்திரம். அப்ப இந்த திரிசூலத்துல வர அந்த மூணு இதுவும், அப்ப அந்த மூணுத்துக்குமே ஒண்ணு வந்து எதிர்காலத்தினுடையது, ரெண்டாவது வந்து நிகழ்கால சௌபாக்கியத்தினுடையது, மூன்றாவது பரந்தாமத்துல உங்களுடைய ஆத்மாவின் சம்பூர்ண நிலையின் நட்சத்திரமாகும் அப்படின்னு பாபா சொல்றார். மூன்று நட்சத்திரங்களுமே தென்படுகின்றன. உங்க நெற்றியை பார்க்கும்போது இந்த மூன்று நட்சத்திரங்களுமே தென்படுதுன்றார். இந்த மூன்றுமே உங்க ஆத்மால இருந்து ஜொலிக்குது அப்படின்றார். இந்த மூன்று நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பப்ப இந்த மூன்று நட்சத்திரம் நீங்களே பார்த்துக்கிட்டே இருக்கணும்ன்றார் பாபா. நம்ம நெத்திக்கு நடுவுல இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஜொலிக்கிறத பார்க்கணும் அப்படின்றார். அப்ப அந்த மூன்று நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னா, எதிர்கால பிராப்தி, நிகழ்கால சௌபாக்கியம், பரந்தாமத்துல நம்மளுடைய சம்பூர்ண நிலை, இதை நம்ம பார்க்கணும்ன்றார் பாபா. அவ்வப்பொழுது நட்சத்திரங்களின் நடுவில் மேகங்கள் வந்து விடுகின்றன பாபா சொல்றார். அப்ப இந்த நட்சத்திரம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அது நல்லா பளபளன்ட்டு மின்னிக்கிட்டே இருக்கணும். ஆனா நடுவுல வந்து அப்படியே மங்கி போகுதுன்னா என்ன ஆகுது அப்படின்னா மேகங்கள் வந்துடுது. அவ்வப்போது நட்சத்திரங்கள் இடத்தை மாற்றிக் கொள்கின்றன. நட்சத்திரங்கள் வந்து இடத்தை மாத்திக்குதுங்கன்னா அவ்வப்போது அழிந்து விடுகின்றனன்னு பாபா சொல்றார். இல்லாமலே போயிடுதுன்றார் பாபா. இங்கேயும் அவ்வாறே உள்ளது. அதாவது அவர் அந்த நட்சத்திரத்தை சொல்றாரு, அந்த நட்சத்திரங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்றாரு. இடத்தை மாத்திக்குது, மேகங்கள் வந்துடுது, இல்லாம போயிடுது, அழிஞ்சு போயிடுதுன்ட்டு. அந்த இது அதே மாதிரி இங்கேயும் இருக்குன்றார். அந்த மாதிரியே உங்க நெற்றியிலையும் அந்த மாதிரி ஆகுது அப்படின்றார். இங்கேயும் அவ்வாறே உள்ளது, இடத்தை மாற்றுகின்றனர். அவ்வப்பொழுது பார்த்தால் மிக உயரத்திலும், சில சமயம் நடுவிலும், சில நேரம் பார்த்தால் அதை விட கீழேயும் இருக்கின்றனர் பாபா சொல்றார். எப்படி இருக்காங்கன்னா, சில நேரம் நல்லா உயர்ந்த நிலையில இருக்காங்களாம், சில சமயம் நடுவு நிலையா இருக்காங்களாம், சில நேரம் ரொம்ப கீழ் கீழே இறங்கிடுறாங்களாம். அந்த மாதிரி ஆயிடுறாங்கன்னு பாபா சொல்றாரு. இடத்தை இப்பொழுது மாற்றம் செய்யக்கூடாது பாபா சொல்றாரு. இந்த மாதிரி அந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடாது, எப்பவுமே உயர்ந்த நிலையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை மாற்ற வேண்டுமெனில் முன்னேறி செல்லுங்கள்.
நீங்க மாத்தணும், இடத்த மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரமும் மேலே ஏறி போங்க, முன்னேறி போங்கன்றாரு. கீழே இறங்காதீர்கள்னு பாபா சொல்றாரு. அழிவற்ற சம்பூர்ண நிலையை நோக்கி சதா உயர்ந்து கொண்டே இருங்கள். அந்த அழிவற்ற அந்த சம்பூர்ண நிலை, அது அழியாத சொரூபம், அந்த நிலையை நோக்கி நீங்க சதா உயர்ந்துகிட்டே இருங்க. அத்தகைய நட்சத்திரம் ஆக வேணும், அந்த மாதிரி நட்சத்திரம் ஆகணும். அழிந்து போவதற்கான விஷயமே இங்க கிடையாதுன்ட்டார் பாபா. பாபா குழந்தையாயிட்டு பாபாவோட ஸ்ரீமத் படி பாபா என்ன சொல்றாரோ நம்ம கேட்டுட்டு இருக்கும் போது அங்க அழிஞ்சு போவதற்கான விஷயம் கிடையாது இல்லையா? அதுதான் பாபா சொல்றாரு, இங்க அழிந்து போவதற்கான விஷயம் இங்க கிடையாது. நல்ல முயற்சியாளர்களே அமர்ந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. நல்லா முயற்சி செய்யற குழந்தைங்க தான் இங்க அமர்ந்திருக்கிறீங்கன்ட்டாரு. மற்றபடி இடத்தை மாற்றக்கூடிய பழக்கத்தை விட்டுவிட வேணும். அப்பப்ப மேல நடுவுல கீழன்னு வரத அந்த பழக்கத்தை மட்டும் விட்டுடுங்கன்றார் பாபா. குமாரிகளுடைய முடிவு எப்படி உள்ளதுன்னு பாபா கேக்குறாரு. நீங்கள் தன்னுடைய முடிவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்ட்டு கேக்குறாரு. அவங்களோட ரிசல்ட்டை பத்தி விசேஷமாக எந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருப்பதாக கருதுகிறீர்கள் அப்படின்னு அவங்கள கேக்குறாரு. நினைவு யாத்திரையில் குறை இருக்கிறதுன்னு பாபா சொல்றாரு. ஆதலால் அவ்வளவாக உணர முடிவதில்லை. அந்த நினைவு யாத்திரையில குறை இருக்கிறதுனால அந்த அளவு உணர முடியலன்றாரு. அமிர்த வேளையில் நினைவின் அனுபவம் அவ்வளவாக ஏற்படுவதில்லைன்ட்டு பாபா சொல்றாரு. அமிர்த வேளையில நினைவின் அனுபவம் இல்லை. ஆகையால் எவ்வாறு இங்கே சாக்காரத்தில் திறந்த வெளியில் காற்றோட்டமாக உலா செய்தார். பாபா வந்து இங்க சாக்காரத்துல இருக்கும் போது குழந்தைகளை என்ன பண்ணாரு பிரம்மா பாபா, திறந்த வெளியில காற்றோட்டமா உலவ செய்த உலாவ செய்தார். அவங்கள வெளியில கூட்டிட்டு வந்து வெளியில உட்கார்ந்து நினைவு யாத்திரையில இருக்கிறது, இந்த மாதிரி காற்றோட்டமா உலவ செய்தார் இல்லையா? அந்த மாதிரி லட்சியமும் கொடுத்தார் அவங்களுக்கு. யோகத்தின் அனுபவமும் செய்வித்தாரோ அவ்வாறே குமாரிகளின் நிமித்த ஆசிரியர்கள் அவர்களை அரை மணி நேரம் ஏகாந்தத்தில் உலாவ செய்ய வேண்டும். பாபா எப்படி இந்த மாதிரி திறந்த வெளியில கூட்டு வந்து காற்றோட்டமா உலாவ செய்து அவங்களுக்கு லட்சியமும் கொடுத்து யோகத்தின் அனுபவம் செய்வித்தாரு, அதே மாதிரி நீங்க கூட என்ன பண்ணணும், நிமித்த ஆசிரியர்கள் அவங்கள அரை மணி நேரம் ஏகாந்தத்துல உலாவ தனியா அந்த மாதிரி உலாவ செய்யணும் அப்படின்ட்டு பாபா சொல்றாரு. அந்த மாதிரிலாம் செய்ய வேணும் அப்படின்றாரு. எவ்வாறு ஆரம்பத்தில் கடற்கரையில் நீங்கள் தனித்தனியாக சென்று அமர்ந்தீர்கள், அந்த மாதிரி நீங்க உட்கார்ந்து இருந்தீங்களா, சிலர் இங்கும் சிலர் அங்கும் சென்று அமர்ந்திருந்தீர்கள் தனித்தனியாக, அத்தகைய பயிற்சி செய்யுங்கள்ட்டு பாபா சொல்றாரு. மொட்டை மாடிகளும் இங்கு மிக பெரியதாக இருக்கின்றன. மொட்டை மாடிகள் கூட இருக்குது இல்ல, மிக பெருசான்றார் பாபா. பிறகு மாலை நேரத்தில் கூட ஏழு முதல் ஏழரை வரையிலான நேரம் விசேஷமாக நன்றாக இருக்கிறது. ஏழு டு ஏழரை அந்த நேரம் கூட ரொம்ப நல்ல நேரம். எவ்வாறு அமிர்த வேலை சதோகுண வேலையாக இருக்கிறதோ அவ்வாறே இந்த மாலை வேலை கூட சதோகுணமானதாக இருக்கிறது. அமிர்த வேலை மாதிரியே தான் இந்த இந்த ஏழு டு ஏழரை அந்த நேரமும் அதுவும் சதோகுணமானதா தான் இருக்குதுன்றாரு.
இந்த நேரத்தில் உலாவு கூட செல்கின்றனர். இந்த சமயத்துல கூட நிறைய பேர் போவாங்க உலாவறதுக்கு, வாக்கிங்லாம் போவாங்க. அந்த சமயம் குழுவாக யோகம் செய்வீங்க செய்வீங்கள்ன்றார் பாபா. அந்த டைம்ல நீங்க நல்லா யோகா செய்யுங்க, யோகத்துல இருங்க. மேலும் இடையிடையே அவ்யக்த ரூபத்திலிருந்து தியான வர்ணனை கொடுத்து கொண்டே இருங்கள். இப்ப நீங்க வந்து வர குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னா அவ்யக்த ரூபத்துல இருந்து தியான வர்ணனை கொடுக்கணும். அப்போது சிலரின் புத்தி யோகம் இங்கும் அங்கும் அலைந்தாலும் கவனம் ஈர்க்கப்பட்டுவிடும். இப்ப நீங்க அவ்யக்த நிலையிலிருந்து வர்ணனை தியான வர்ணனை கொடுக்கும் போது சிலரோட புத்தி யோகம் அங்கிங்கும் அலையிறவங்க கூட நீங்க அவ்யக்த நிலையில இருக்கும் போது கவனம் ஈர்க்கப்பட்டு விடும்ன்றார் பாபா. யோகம் என்ற பாடத்தில் குறை அதிகமா இருக்குதுன்ட்டு பாபா சொல்றாரு. சொற்பொழிவாற்றுவது, படவிளக்க கண்காட்சியில் புரிய வைப்பது போன்றவற்றை இந்த நிகழ்கால பள்ளி குமாரிகளுக்கு ஒரு வாரம் பயிற்சி அளித்தாலே மிக நன்றாக புரிய வைத்து விடுவார் என்று பாபா சொல்றார். இந்த மாதிரி விஷயம்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது. சாதாரண ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னா கூட அவங்க நல்லா சொல்லிடுவாங்க, ஈஸியா புரிய வச்சிருவாங்க பாபா சொல்றாரு. எனினும் யோகமோ வாழ்வில் அதீந்திர சுகத்தின் அனுபவம் செய்வது இல்லையா பாபா சொல்றாரு. ஆனா யோகம் அந்த மாதிரி கிடையாது. வாழ்வுல வந்து அந்த அதீந்திரிய சுகம் என்ற அனுபவம் வந்து அதுலதான் கிடைக்கும்ன்றாரு. அந்த சமயத்தில் பாப்தாதாவின் அழைப்பின் பெயரில் சென்று கொண்டு இருக்கின்றோம் என புரிந்து கொள்ளுங்கள். நீங்க அந்த யோகத்துல இருக்கும் போது பாப்தாதாவோட அழைப்பின் பெயர்ல தான் நீங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்கன்னு பாபா சொல்றாரு. எவ்வாறு பாப்தாதா உலாவ வருகின்றாரோ அவ்வாறு புத்தியோக பலம் புத்தியோக பலம் மூலம் நீங்களும் உலாவ முடியும்ன்றார் பாபா. பாப்தாதா எப்படி உலா வராரோ அந்த மாதிரி உங்க புத்தியோக பலம் மூலம் நீங்களும் உலாவ முடியும்ன்றாரு புத்தியோகத்தின் மூலம். நினைவு யாத்திரையின் அனுபவம் செய்யும் போது அவ்யக்த நிலையின் பிரபாவமானது உங்களுடைய கண்களில் இருந்தும் நடத்தையிலிருந்தும் வெளிப்படையாக தென்படும் பாபா சொல்றாரு. அப்ப நினைவு யாத்திரையோட அனுபவத்துல செய்யும் போது அவ்யக்த நிலையின் பிரபாவம் தான் முக்கியமா. நினைவு யாத்திரையில அவ்யக்த நிலையிலிருந்து செய்யும் போது அந்த பிரபாவம் வந்து உங்களோட கண்களிலும் நடத்தையிலும் வெளிப்படையா தென்படும்ன்றார். எப்படி வந்து பிரம்மா பாபா செஞ்சாரோ அதே மாதிரி சொல்றார் பாபா. அந்த மாதிரி இருக்கணும், அவ்யக்த நிலையில இருந்து செய்யணும்ன்றார். பிறகு அவர்கள் மூலம் மாலையை உருவாக்குவார். அந்த மாதிரி வந்து நீங்க பண்ணும் போதுதான் அவங்க அவங்க மூலம் என்ன ஆகும், மாலையை வந்து உருவாக்கப்படும் பாபா சொல்றாரு. ஆரம்பத்தில் நீங்களே மாலையை உருவாக்கினீர்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேக்குறாரு. இந்த குழுவிற்கு ஊக்கம் உற்சாகம் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு பாபா சொல்றாரு. மற்றபடி ஒரு விஷயத்தை விசா விசேஷமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், ஒருவர் மற்றவரின் சம்ஸ்காரங்களை அறிந்து ஒருவருக்கொருவர் அன்போடு ஒருவருக்கொருவர் முற்றிலும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். இந்த குழுவுல எல்லாரும் அன்பா ஒற்றுமையா இருக்கணும்ன்றாரு.
எவரிடமாவது விசேஷ அன்பு இருக்கிறது என்றால் அவருடன் எவ்வளவு கலந்து விடுகின்றனர். ரொம்ப அன்பா இருக்கிறவங்கள பார்த்தா என்ன பண்றாங்க, எல்லாரும் கலந்துடுறாங்க இல்லையா? அவ்வாறே அனைவரும் ஒருவருக்கொருவர் கலந்து விட வேண்டும் பாபா சொல்றாரு. எப்பொழுது குமாரிகள் அத்தகைய காட்சியை செய்து காண்பிப்பார்களோ அப்போது இன்னும் பல குமாரிகள் சேவை செய்வதற்கு நிமித்தம் ஆவார்கள். இப்ப நீங்க இந்த மாதிரி ஆகும்போது இன்னும் நிறைய பேர் நிமித்தம் ஆவாங்கன்னு பாபா சொல்றாரு. மேலும் நிமித்தம் ஆகுபவர்களுக்கு அதற்கான பலனும் கிடைக்கின்றது. இப்ப யாரெல்லாம் பாபா கருவி ஆகுறாங்களோ அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கிறது. அநேக குமாரிகளை ஊக்கம், உற்சாகம் மற்றும் மேன்மைக்கு கொண்டு வரக்கூடிய ஷோகேஸ் நீங்கள்ன்றார். நிறைய பேரை இந்த மாதிரி ஊக்கம், உற்சாகம், மேன்மைக்கு வன் கொண்டு வரக்கூடிய நீங்க தான் ஷோகேஸ் பாபா சொல்றாரு. எவ்வளவு ஊக்கத்துடன் சாக்காரமானவர் நிராகாரமானவர் ஆகிய இருவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்களோ அவ்வளவு இதற்கான பலனை காண்பிக்க வேண்டும். பாபா பார் சொல்றாரு, நிராகாரமானவரும் சாக்காரமானவரும் ரெண்டு பேரும் இணைந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க இல்லையா, அதற்கான பலனை நீங்க காண்பிக்கணும்ன்றார். சில குமாரிகளின் மேன்மைக்கு நிமித்தமாக முடியும். சில பேரு உங்க மூலம் நிறைய பேர் வருவாங்க, அவங்களோட மேன்மைக்கு அவங்க மேன்மையா முன்னேறி போறதுக்கு நீங்க நிமித்தமாக முடியும்ன்றார். தன்னை போன்ற பிற குமாரிகளை விழுவதிலிருந்து தப்பிக்க செய்ய முடியும் குமாரிகளுக்கு சொல்றார். இந்த சாக்கார உலக வாழ்வுல விழாம தப்பிக்கிறதுக்கு நீங்க ஒரு வழிகாட்டியா இருக்க முடியும்ன்றார். குமாரிகளிடம் பாப்தாதாவிற்கு மிகுந்த அன்பு இருக்கிறது. ஏனெனில் பாப்தாதா பரம பவித்திரமாக இருக்கின்றார். பாப்தாதாக்கு ரொம்ப பிடிக்கும், மிகுந்த அன்பு இருக்குன்னா ஏன்னா அவங்க ஏன்னா அவங்க பரம பவித்திரமா இருக்கிறார்ல பாப்தாதா, அதனால குமாரிகள் தூய்மையா இருக்காங்க இல்லையா, அதனால பாபா சொல்றார். மேலும் குமாரிகளும் தூய்மையா இருக்கின்றனர். ஆகையால் தூய்மையானது தூய்மையை ஈர்க்கின்றது. குமாரிகள் தூய்மையா இருக்கிறதுனால பாப்தாதாக்கு ஈர்ப்பு ஏற்படுதுன்னு பாபா சொல்றார். தற்போது இந்த முக்கியமான விசேஷ தன்மையே தேவை, இந்த தூய்மை தன்மை தான் தேவைன்றாரு. மகாரதி ஒவ்வொருவரின் கடமை என்னவென்றால் தன்னுடைய குணத்தை பிறரில் நிறைக்க வேண்டும். தான் கிட்ட இருக்க குணத்தை வந்து மத்தவங்கள நிறைக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும்ன்றார் பாபா. எவ்வாறு ஞானத்தின் தானம் அளிக்கப்படுகிறதோ அவ்வாறு குணங்களின் தானமும் அளிக்க வேண்டும். ஞானத்தோட தானத்துக்கு கூடவே குணங்களோட தானமும் கொடுக்கணும். யார்கிட்ட எந்த குணம் இல்லையோ அந்த குணங்களால அவங்கள நிறைக்கணும்னு பாபா சொல்றார். ஞான ரத்தினங்களை தானம் செய்வதாலேயே மகாரதி மகாரதி என்று அழைக்கப்படுகின்றீர்கள். அதே போல குணங்களின் தானமும் கூட மிகப்பெரிய தானமாகும்ன்றார் பாபா. இந்த ஞான ரத்தினங்களை சொல்றதுனாலதான் நீங்க என்ன ஆகுறீங்க, மகாரதின்னு சொல்றோம். அதே மாதிரி நீங்க குணங்களின் தானமும் கொடுக்கணும். இந்த ஞான ரத்தினங்கள் கூடவே குணங்களோட தானமும் கொடுக்கணும்னு பாபா சொல்றாரு.
ஞானம் அளிப்பது எளிதானதாகும். பாபா சொல்றார், ஞானம் அளிப்பது எளிதுதான், குணங்களை தானம் அளிப்பதில் சிறிது முயற்சி தேவைன்னு பாபா சொல்றார். குணங்களை தானம் அளிப்பதில் அனைத்து மகாரதிகளில் முதல் எண்ணில் இருப்பவர் யார்? பாபா சொல்றாரு, இந்த குணங்கள்ல தானம் அளிப்பதுல எல்லாரோட அனைத்து மகாரதிகள்ல முதல் எண்ணில் இருப்பவர் யாருன்னு பாபா சொல்றாரு, ஜானகி தாதிய சொல்றாரு. ஜானகி தாதி தான் அந்த குணங்களோட தானமை அதிகமா கொடுக்குறாங்களாம். அவருக்குள் விசேஷமாக இந்த குணம் உள்ளது அப்படின்ட்டு பாபா சொல்றாரு. அப்படிப்பட்ட குணம் அவங்கள்ட்ட இருக்கான். இந்த குணங்களின் தானம் கொடுக்கிற விசேஷ குணம் ஜானகி தாதிட்ட இருக்கான். ஆகையால் ஒருவருக்கொருவர் இந்த குணத்தை கிரகிக்க வேண்டும் பாபா சொல்றாரு. அவங்க கிட்ட இருக்க இந்த குணம், குணங்களை தானம் செய்யற அந்த குணத்தை வந்து நீங்க கிரகிக்க வேண்டும் அப்படின்னு பாபா சொல்றாரு. அபுவில் அமைக்கப்பட்ட ஆஹ் அபுவில் அமைக்கப்பட உள்ள அருங்காட்சியகத்தின் ஏற்பாடு பற்றி பாப்தாதா உரைத்தது. இப்ப அந்த மியூசியம் பத்தி பாப்தாதா என்ன சொன்னாரு? அபுவில ஆஹ் அமைக்கப்பட்ட அந்த மியூசியத்தை பத்தினா, தொலைநோக்கு பார்வை மற்றும் பரந்த புத்தி உடையவராகி அருங்காட்சியகத்தை தயார் செய்ய வேண்டும் பாபா சொல்றாரு. முதலிலே எதிர்காலத்தை யோசித்து நேரத்தை வெற்றிகரமானதாக ஆக்கும் குணத்தை தாரணை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காரு. மேலும் தக்க சமயத்தில் தயார் செய்திடவும் வேண்டும். இந்த மியூசியத்தை விரைவாகவும் நடைபெற வேண்டும், மேலும் முழுமையும் பெற வேண்டும். எல்லாமே இருக்கணும்ன்றார். தக்க சமயத்துல தயார் செய்யணும், விரைவாக நடைபெறணும், முழுமையும் பெற வேணும்ன்றாரு மியூசியம் ரெடி பண்றதுக்கு. அப்போதே அதிசயம் எனப்படும். ஒருவேளை ஏதேனும் குறை இருந்தால் அக்குறையின் மீது அனைவரின் பார்வை செல்லும் என்றார். அத்தகைய குறை இருக்கக்கூடாது. அனைவரும் வாயிலிருந்தும் அதிசயமாக உள்ளது என்பது வெளிப்பட வேண்டும். அந்த அருங்காட்சியகத்தை பார்த்தோன்னா அதிசயமா இருக்கு அப்படின்ட்டு அனைவரோட வார்த்தையில் வாயிலிருந்து வார்த்தை வெளிப்படணுன்றார். தெய்வீக குடும்பம் முழுவதும் உங்கள் முகத்தை அருங்காட்சியகத்தின் கண்ணாடியில் காண்பார்கள் பாபா சொல்வார். அந்த தெய்வீக குடும்பம் யாரெல்லாம் அங்க வராங்கன்னா தெய்வீக குடும்பத்தை சேர்ந்தவர்கள்ல அவங்கெல்லாம் வந்து உங்களுடைய முகத்தை அந்த மியூசியத்தை பார்க்கும் போது உங்க முகத்தையே பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அது இருக்கணும்ட்டு பாபா சொல்றார். நீங்க தான் தெரிவிங்க அப்படின்ற மாதிரி பாபா சொல்றார். நல்லது. ஓம் சாந்தி.